தலையெல்லாம் வந்து கை வச்சா அரிக்குதுக்கா, முடி வந்து பார்த்திங்கன்னா கூடு கூடாக வருது, சீப்பு போட்டால் 100 முடி வருது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறேங்க, இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா நரைமுடி மட்டும் இல்லை, உங்கள் முடியை வந்து நல்லா சைனிங்காக நல்லா கரு கரு கருன்னு எப்பவுமே நரைமுடி வராமல் கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதனால் இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முடிய டோட்டலாக வந்து ஒரே வாரத்தில் நல்லா சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு சூப்பரான hair oil வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். எண்ணெயெல்லாம் எனக்கு காய்ச்ச தெரியாதுக்கா, அட போங்கக்கா, நீங்கள் எண்ணெய் காய்ச்ச சொன்னால் எனக்கு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் காய்ச்சினக்கா, ஆனால் நீங்கள் சொன்ன பக்குவத்துக்கு எனக்கு வரலக்கா, எனக்கும் எண்ணெய் காய்ச்சறக்கும் சரியே வராதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் எண்ணெய் காய்ச்சவே வேண்டாங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து முக்கியமான ஒரு 3 பொருளை வந்து சேர்த்துருக்கோம். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து செம்ம ரிசல்ட் தரக்கூடிய, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பொருளை வச்சு தான் இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் உங்கள் முடி பிரச்சனையை டோட்டலாக ரெடி பண்ணக்கூடிய, பொடுகு, அரிப்பு, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் டோட்டலாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. சரிங்களா? இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இளநரைக்கு ஒரு முற்றிலும் ஒரு தீர்வான ஒரு ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ண போகிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஆயில் ரெடி பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. இது க்யூராக வந்து உங்கள் முடி கொட்டுற பிரச்சனையை வந்து டோட்டலாக நிறுத்தி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி இளநரையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி தரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ hair oil வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் இந்த hair oil வந்து போட்டு பாருங்கள். போட்ட செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் போட்டு குளிக்கிறப்போ நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நான் ரெகுலராக வந்து யூஸ் பண்ண மாட்டேக்கா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஆயிலை வாரத்தில் ஒரு 2 டைமாவது குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளித்தாலே போதும். ரெகுலராக அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா நிறையா பேர் வந்து சொல்லுவீங்க, டெய்லி நான் வந்து அப்ளை பண்ண மாட்டேக்கா அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த ஆயில். ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து இளநரை தீர்வாகும். இப்போ என்னென்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணெய் வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோம், என்ன பொருள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சீரகம். சீரகம் அப்படின்னா இது பெருஞ்சீரகம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது, அது மாதிரி வாங்காதீங்க. நாட்டு சீரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சின்னதாக இருக்கும் பாருங்கள், குட்டியாக இருக்கும். சரிங்களா? இந்த சீரகத்தை வாங்கிக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள். சீரகத்திலே பெருஞ்சீரகமாக இருக்கும், அது வாங்காதீங்க. இந்த மாதிரி நாட்டு சீரகமாக வாங்கிக்கோங்க. இது வந்து இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம எப்போவுமே நம்ம முடியை கரு கருன்னு மாற்றக்கூடிய தன்மை, மெலனின் சத்துக்கள் அதிகமாக கொண்டது இந்த கருஞ்சீரகம். சரிங்களா? கருஞ்சீரகம் தான் எடுத்திருக்கோம். இதையும் அதே மாதிரி ஒரு 1 to 1.5 teaspoon வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இது பொருள் இப்போ எடுத்திருக்கிற பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 150 மில்லி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அதுவும் விவிடி தான் இந்த தடவை எடுத்திருக்கேங்க. செக்கெண்ணெய் முடிஞ்சு போயிடுச்சு. அதனால் நான் வந்து இந்த ஆயில் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த தேங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த தேங்காய் நீங்கள் தலைக்கு உபயோகப்படுத்துவீங்களோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் முக்கியமான ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா எள், கருப்பு எள் அப்படின்னு இது நாட்டு மருந்து கடையில், மளிகை கடையில் எல்லா பக்கமும் கிடைக்கும். இதை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எள் வந்து நரைமுடியை முற்றிலும் சரி பண்ணக்கூடிய ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். ஏன்னா எள்ளெண்ணெய் வந்து நீங்கள் தடவுறப்ப முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்குங்க. எள்ளெண்ணெய், கடுகு எண்ணெய் அந்த மாதிரி எல்லாம் சேர்க்குறப்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த 3 பொருளுமே நம்ம ஆவரேஜாக வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? இதை வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம அதை போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பவுட்ரு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நம்ம சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா நைஸாகவே அரைப்பட்டுருச்சு. கொஞ்சம் உங்களுக்கு திப்பு திப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல ஒரு சுற்று சுற்றுங்க. சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆயிரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த பவுடரை இப்போ ஒரு பவுலில் நம்ம கொட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எள்ளும் கருஞ்சீரகமும் ஆல்ரெடி வந்து எண்ணெய் பசு இருக்கிறது. அதனால் வந்து பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. கையிலேயே உங்களுக்கு சும்மா லைட்டாக வந்து நீங்கள் எடுத்து போடி, இது இன்ஸ்டண்ட்டாக வந்து சூப்பராக யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்க, இப்போ வந்து இந்த பொடியை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ஓரமாக வச்சுட்டு ஒரு பவுலில் நம்ம வந்து இந்த எண்ணெயை கட் பண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்க்குறப்போ பொருள்களையும் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்குறப்ப நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப சூப்பராகவே இது வந்து உங்கள் முடிக்கு நல்லா கிரே ஹேரை டோட்டலாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். ஒரு 150 மில்லி இந்த மாதிரி சுத்தமான தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது விளக்கெண்ணெய் தாங்க சேர்க்க போகிறோம். விளக்கெண்ணெய் வந்து இந்த மாதிரி செக்கில் ஆட்டினா சுத்தமான கேஸ்ட்ரல் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் முடியை வந்து நல்லா ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கும். முடியை வந்து நல்லா கருப்பு கலரில் மாற்றி கொடுக்கும். ஏன்னா ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா முடி பிரச்சனை வந்து உங்களுக்கு டோட்டலாக உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி விளக்கெண்ணெயை கூட சேர்த்து அப்ளை பண்ணுறப்ப முடிக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுத்து முடியை வந்து ரெண்டே தடவையில் உங்களுக்கு அந்த முடி கொட்டுற பிரச்சனையை ஸ்டாப் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வேர்க்கால்கள்லேருந்து உங்கள் முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். இது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போடுறதுனால உங்களுக்கு வந்து வளவளப்பாக இருக்குமாக்கா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம 150 மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் தான் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது. நல்லா வந்து இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா கடுகு எண்ணெய். சரிங்களா? நான் கடுகு வந்து சேர்த்தாதுக்கு காரணம் ஆயில் வந்து எங்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்தல. இந்த கடுகு எண்ணெய் நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து வாங்கிக்கோங்க. இப்போ எப்படி நீங்கள் அதை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்களோ அதே அளவுக்கு இதையும் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு எண்ணெயை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது நான் சேர்க்குற மெத்தடில் வந்து சேர்த்திங்க அப்படின்னா இந்த எண்ணெயெல்லாம் வந்து சேர்த்துருக்குறீங்களா அப்படின்னு தெரியாது. நிறைய பேருக்கு தனியாக கடுகு எண்ணெய் யூஸ் பண்ண ஒரு மாதிரி இருக்குது, விளக்கெண்ணெய் யூஸ் பண்ண ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்கள இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் முடியை டோட்டலாக எப்பவுமே நரைமுடி வராமல் பார்த்துக்கும். அதே மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, முடியில் இருக்கிற டோட்டல் பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய இந்த ஆயில் தான் இன்றைக்கி பெஸ்ட்டாக வந்து நல்லா ரெடி பண்ணி கொடுக்குங்க. தலையில் அரிப்பு, பொடுகு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட இதை நல்லா ஒரு தீர்வு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ 3 எண்ணெயும் நல்லா வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நல்லா கலந்துருங்க. சரிங்களா? நல்லா கலந்தாச்சு. இப்போ அந்த கடுகு எண்ணெய் போட்டதே ஆயில் வந்து பாருங்கள், நல்ல ஒரு வாசனை, கலர் எப்படி மாறி இருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா நான் மிக்சிங் கொடுக்கணும். 3 எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருளை இந்த பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது தேவையான அளவு நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. எல்லாமே போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ரொம்ப போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், போட்டதே ஆயிலில் அந்த நம்ம கலவையை கலக்கிறப்பவே நல்ல ஒரு ரிசல்ட்டு. நிறைய பேர் எனக்கு எண்ணெய் காய்ச்ச தெரியாதுக்கா, காய்ச்சினா முடி உதிருதுக்கா அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆயில். சரிங்களா? இப்போது பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து இது ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து அந்த பவுட்ரும் நம்ம போட்ட அந்த ஆயிலும் நல்லா மிக்சிங் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா காலையில் இளம் வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த வெயிலில் 2 நாளைக்கு வந்து இந்த ஆயில் அப்படியே எடுத்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்ல ஒரு சூரிய இதில் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். ஆனால் அதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து டைமிங் இருக்காதுங்க. அதனால தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஈஸியான டிப்ஸாக உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். இப்போ கலந்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ கொதிக்கிறதுல கொஞ்சம் சிம்மில் கம்மி பண்ணிடலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆயிலை உள்ளே தூக்கி வச்சிடலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த ஆயிலை தண்ணி வந்து கொதிக்குது பாருங்கள். ரொம்ப சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா ஆல்ரெடி நல்லா கொதிச்சிருக்கு, ரொம்ப ஹீட் அதிகமாக தான் இருக்குது. இப்போது இந்த ஆயிலை வந்து நீங்கள் கலந்து விட விட என்ன ஆகும்னா, அந்த பொருளோட இந்த 3 ஆயிலும் வந்து சேர்க்குறப்ப நல்லா மிக்சிங் ஆகி ஆயில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். இப்போ அது எப்படி வருதுன்னு பாருங்கள். இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ அது வந்து கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பொருளை வந்து நீங்கள் சேர்க்குறப்ப தலையில் உங்களுக்கு டோட்டலாக அந்த முடி வேர்லேருந்து கொட்டுற பிரச்சனை டோட்டலாக நிப்பாட்டி கொடுத்துரும். அதே மாதிரி ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகி கொடுக்குங்க. முடியே வளர மாட்டேங்குதுக்கா அப்படிங்கிறவங்க அந்த பொருளை உள்ளே சேர்த்து இது எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணுறப்ப முடி வந்து சொட்டையான இருக்கிற இடத்துல கூட முடி வந்து வளரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இன்னும் ஒரு பொருளையும் நம்ம உள்ளே சேர்த்த போகிறோம். சரிங்களா? இப்போ இதை ஒயிட் அடிக்குது பார்த்தீங்களா? ஹீட் ஏற ஏற இந்த ஆயில் வந்து அப்படியே ஒயிட் ஏறி சுத்தமாக நம்மளுக்கு வந்து இது ஒரு 3 நிமிஷம் டைம் நோட் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். ஆயில் வந்து நல்லா ப்ரிப்பேர் ஆகி இங்கே பாருங்கள், ஆயில் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த போட்ட பொடியெல்லாம் கீழே போயிட்டு பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஹீட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை வராது. டோட்டலாக உங்கள் நரை முடி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். செம்மையாக முடி வந்து வளரும். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஈஸியான hair oil சொல்லுங்க அக்கான்ட்டு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இதில் நம்ம ஜீரகம் வந்து சேர்த்துருக்கோம், எள்ளு வந்து சேர்த்துருக்கோம். முக்கியமாக நரை முடிக்கு டோட்டலாக ஒரு நிரந்தர பிரச்சனை தீர்வுனா இந்த 2 பொருள் ரொம்ப பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான ஆயிலையும் சேர்த்துருக்கோம். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது 1 வீக் வந்து நீங்கள் தொடர்ந்து தடவி பாருங்கள். ஒரு வாரத்தில் கம்பல்சரி ஒரு 3 டைமாவது இந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிடுங்க. ஏதாவது ஒரு டைமில் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹெர்பல் ஷாம்பு சீயக்காய் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் போடுற எந்த ஆயிலுக்கும் சரி ஹேர் டேக்கும் சரி ஒரு நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருப்போம். இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அந்த ஒயிட் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே லைட்டாக விளக்குனீங்கன்னா ஆயில் வந்து க்ளியராக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நல்லா அதோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த கலந்து அந்த ஆயில் மட்டும் தனியாக வந்து கிடைக்குது பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் போதும். இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். செம்மையாக கலர் மாறிடுச்சு ஆயில், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் இதில் ஒரு துளி கூட உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கீங்க, கடுகெண்ணெய் சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஃபீல் கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்காது. இப்போ நம்ம கீழே இறக்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதை வந்து நீங்கள் நிறையா பேர் இப்படியே தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து இதை பிழிய போகிறதில்ல, நல்லா பவுட்ரு ஆனதுனால எந்த ஒரு திப்பு திப்பாலாம் இருக்காது. பாருங்கள், நான் கையில் ஊற்றி காமிக்கிறேன்.
கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக அந்த பவுட்ரோடு அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி எண்ணெயை வந்து நீங்கள் பாட்டிலில் கரெக்டாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த பொருள் ஊற ஊற அந்த எண்ணெயோட மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு சத்து நிறைய கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் கேட்டால் இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாதீங்க. அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவுட்ரு வந்து கீழே வந்து அப்படியே ஊறிட்டே இருக்கும். எண்ணெய் வந்து உங்களுக்கு தெளிஞ்சு மேலே வந்துகிட்டே இருக்கும். திரும்ப கூட நீங்கள் ஒரு 100 மில்லி ஆயில் இதை கலந்து கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி கலந்து வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. இந்த ஆயில் பாருங்கள், அந்த பவுலில் ஊற்றுற எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு வாசனை, எள் இதெல்லாம் சேர்த்ததுனால செம்மையாக இருக்குது. இதை அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அந்த மாதிரி வைக்கிறப்ப நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு, செம்மையாக இருக்குது. சரி, இப்போ இதை எப்படி தலைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒரே நிமிஷங்க, நான் வந்து இன்னைக்கு கடைசியாக ஒரு பொருள் சேர்க்குறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பொருள் வந்து நான் எப்போவுமே தலைக்கு தேய்க்கிறப்ப தான் அது கலந்து வச்சுக்குவேன். உங்களுக்கு நான் மறந்துட்டேன். அது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல். இது வந்து உங்களுக்கு மெடிக்கலில் ஒரு 40 ரூபா 30 ரூபா தான் இந்த ஒரு அட்டை. இது வந்து ஃபேஸுக்கு அடுத்து வந்து நாங்கள் முடிக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். முடி வந்து வளராத இடத்துல கூட முடி வந்து க்ரோத் ஆகும். நம்ம போட்டிருக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப சத்துள்ள பொருள். இது கூட நம்ம இதில் ஒரு டேப்லெட்டையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சரிங்களா? இதை லைட்டாக ஒரு குத்தி விட்டு பிழிஞ்சிங்க அப்படின்னா ஒரு ஆயில் வந்து கிடைக்கும். அதை இதோடு கலந்து நீங்கள் வைக்கிறப்ப முடியே அடிச்சுக்க முடியாத அளவுக்கு முடி வந்து கத்த மாதிரி நல்லா வளருங்க. ஒன்றுங்கிறது நீங்கள் 2 டேப்லெட்டு கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்றா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. சும்மா லைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டு இதை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு இப்போ நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஆயில் வந்து தேய்க்கிறப்ப முடியை வந்து நல்லா சிக்கு இல்லாமல் வச்சுக்கோங்க. சிக்கு இல்லாமல் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் கையில் எடுத்து தொடாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டோர் பண்ணோம்னா ஆயில் வந்து கை வைக்காமல் இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு ஆயில் கெடாமல் இருக்கும். அதனால் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் பாட்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாங் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. எடுத்து தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரித்து லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து பிரித்து விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு கொண்டை போட்டுருங்க. ஒரு 1 மணி நேரமாவது ஃபைனலாக தலையை ஊற வைங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு சீயக்காய் ஷாம்பு, நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் முடி வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா கருப்பாகவும் அதே மாதிரி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா திக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி தான் டை எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஆயிலும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா பஃபியாக அடர்த்தியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயிலை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. இது வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.